அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். தொழிலாளர் விண்ணப்பம். போராடும் பால் நிலத்தை அந்நாளில் புதுக்கியவர் யார்? அழகு நகருண்டாக்கி சிற்றூரும் வரப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்றேற உழுதுழுது நிறையுழைக்கும் நிறையுழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிமங்கள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போய் எடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? காடு களைந்தோம், நல்ல கழனி திருத்தியும் உழவு புரிந்தும் நாடுகள் செய்தோம். அங்கு நாற்றிசை வீதிகள் தோற்றவும் செய்தோம். வீடுகள் கண்டோம், அங்கு வேண்டிய பண்டங்கள் ஈண்டிடச் செய்தோம். பாடுகள் பட்டோம், புவி பதமுறவே நாங்கள் நிதமும் உழைத்தோம். கண்டையணிந்தோம், இரு கையை விரித்தெங்கள் மெய்யினை போற்றினோம். மொந்தையிற் கூழை பலர் மொய்த்து பசித்து கிடந்தோம். சந்தையில் மாடாயாம் சந்ததம் தங்கிட ஒரு வீடும் இல்லாமல் சிந்தை மெலிந்தோம். எங்கள் சேவைக்கெல்லாம் இது செய் நன்றிதானோ? ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார். உரையப்பாணி புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடதை எங்கள் உயிரென்று காப்போம். இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம், இது எமதெனும் ஒரு கொடுமையை தவிர்ப்போம். இயல் பொருள் பயன் தர மறுத்திடல் பசிப்போம், ஈவதுண்டாம் எனில் அனைவரும் புசிப்போம். நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.